அப்ப திருவாடானை ஏஎம்எஸ் மருத்துவ இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளை. அந்த காலையை எதிர்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஏஎம்எஸ் என்பவர்கள் திருவாடானை ஏஎம்எஸ் என்பவர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பிடாரம் பட்டியா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கண்ணன் பிரபா நினைவாக we brothers Tamilarasi Pandi காலைக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு கொப்புரநாயகியம்மன் கோவில் கொப்புரநாயகியம்மன் கோவில் தேர் திருவிழாவினை முன்னிட்டு காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கண்ணன் பிரபா நினைவாக we Tamilarasi Pandi காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
மாவட்ட தலைவர் நுகர்வு நுகர்வு.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. செருவப்பட்டி எழுதியம்மன் குழு டீம் கேப்டன் விழாமடை கொண்டு போங்க. செருவப்பட்டி எழுதியம்மன் குழு வீரர்கள் முத்துக்குமார் பாசறை. அப்ப காரைக்குடி சத்யாநகர் முத்துக்குமார் பாசறை அணியினுடைய டீம் கேப்டன் விளையாண்டு போங்க.
ரெண்டு டீம், ஒரு டீம், ரெண்டு டீம்ல டீம் கேப்டன் நீங்க வந்துட்டு போங்க. இப்ப மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமமைத்திடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களமமைத்திடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியா, புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரப்பட்டியா? அப்படியே ஆடியோஸ் ஆபரேட்டர்னே ஆபரேட்டர்னே ஆளை காணுமா?
ஹலோ ஹலோ இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செஞ்சை ஏவிஎம் பிரகாஷ் அவர்கள் நினைவாக சிறப்பு பரிசு ரூபாய் ஐநூறு அறிவித்திருக்கிறார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செஞ்சை ஏவிஎம் பிரகாஷ் அவர்கள் சார்பாக ரூபாய் ஐநூறு சிறப்பு பரிசு அறிவித்திருக்கிறார்கள். மேலும் டிஸ்னி டூ வீலர் சார்பாக ரூபாய் இருநூறு, கோலாப்பட்டு ரவி முத்துக்குமார் வாசர் சார்பாக ரூபாய் ஐநூறு சிறப்பு பரிசு அறிவித்திருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கண்ணன் பிரபா நினைவாக தமிழரசி பாண்டி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று
செஞ்சை
தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கண்ணன் பிரபா நினைவாக we brothers Tamilarasi Pandi காலை. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் we brothers Tamilarasi காளைக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியத்தினை போற்றிடும் விதமாக சிவகங்கை மாவட்டம் அருள்மிகு கொப்புர நாயகியம்மன் கோவில் தேர் திருவிழாவினை முன்னிட்டு காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ஏழாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கண்ணன் பிரவா நினைவாக தமிழரசி அவர்களது பாண்டி காளை ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் பிடாரம்பட்டி நம்பி நச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா. எங்க ஜோர விசிலிச்சு கைத்தட்டுங்கள், கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா. சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியமா? அப்ப செருகப்பட்டி எலிவியம்மன் குழு டீம் கேப்டன் விளையாட கொண்டு போங்க. செருகப்பட்டி எலிவியம்மன் குழு வீரர், மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செஞ்சை அப்பாஸ் சார்பாக ரூபாய் இருநூறு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோமாவட்டு ரவி முத்துக்குமார் பாசறை சார்பாக ரூபாய் ஐநூறு, பிஸ்மி டூ வீலர் சார்பாக ரூபாய் இருநூறு, செஞ்சை ஏவிஎம் பிரகாஷ் அவர்கள் நினைவாக சார் நினைவாக ரூபாய் ஐநூறு, செஞ்சை அப்பாஸ் அவர்கள் சார்பாக ரூபாய் இருநூறு சிறப்பு பரிசாக அறிவித்திருக்கிறார்கள்.
விழா கமிட்டி அவர்கள் சார்பாக பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் கொம்பன் காளை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாரகை ஏஎம்எஸ் என்பவர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு கேட்டுக் கொள்கின்றார்.
அதனைத் தொடர்ந்து பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அரியக்குடி அன்பு தம்பி மதன் நிர்வாக ஏஎம்கே நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் பள்ளிக்குடி தென்னிலை நாடு கருப்ப கருப்பர் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சேவனிப்பட்டி பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை காரைக்குடி கண்ணன் பிரபா நினைவாக we brothers Tamilarasi அவர்கள் பாண்டி காளை. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வாடி வாசல் திறக்கும் வரை எங்கள் வீடு வாசலை திறக்க மாட்டோம் என போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விதமாக சிவகங்கை மாவட்டம் கொப்புர நாயம்மன் தேர் திருவிழாவினை முன்னிட்டு காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சீரும் சிறப்பு. அப்ப ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ஆள் ஒரு ஆளை விட்டு ஒரு ஆள் பிடிங்க. நேரங்கள் நெருங்கி ரஸ்தா தோட்டத்து நண்பர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு ரஸ்தா தோட்டத்து நண்பர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அண்ணே கடைசி விடுங்க ஒரு நிமிஷம். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. விட்டுருங்க. பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது.